ராஜகண்ணப்பன் முன்னாடி நாற்காலியில் உட்கார்ந்ததை பத்தி மைப்பா அவர்கள் சொன்னாரு ஒன்று பிரச்சனைக்கு எடுத்துக்கலாம் அண்ணன் திருமாவளவன் போறாரு அல்ல திருமாவளவன் போடுறதுக்குலாம் பிரச்சனை இது அப்படின்னு திருமாவளவன் நாக்காலில் உட்காருறதா அவங்க இதெல்லாம் பிரச்சனை நாக்காளி கிடைச்சிருக்காங்க பிரச்சனை நீ வந்து நம்ம சொல்றீங்களா அண்ணன் ரொம்ப பிரபாக சொன்னாரு என்னன்னா ஜி தொலைக்காட்சியில் வந்து அம்பேத்கர் பத்தி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் கடந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர்ல அப்ப அண்ணன் வந்து சிறப்பு வந்தார்

நான் வந்து ஒவ்வொரு நேரம் நடத்தும் போதெல்லாம் யோசனை பூரா எனக்கு மேலே இருக்கு இந்த நாக்காலியில் உட்கார வச்சு நான் மூணு நிமிஷம் உட்கார வைக்கிற நாக்காலி இதுல மூன்று மணி நேரம் உட்காந்துக்காரு பேசி கேட்ட செய்தி அத்தனையும் அவருக்கு தெரிந்த செய்தி தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கட்சிக்காரர்களும் வந்து பேசுறாங்க அதுல அம்பேத்கர் பத்தி பேசும்போது ஒன்றும் கட்சி வேறுபாடே கிடையாது இல்ல அப்படிங்கும்போது எல்லாரும் வந்து வந்துட்டாங்க பேசுறதுக்கு எல்லாவற்றையும் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்துட்டு கடைசியில ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் அண்ணன் பேசினாரு அண்ணன் பேசினா வரையும் பேசி முப்பது பேரும் பேசாத ஒரு புதிய செய்தியை எப்படி அணுக வேண்டும் அம்பேத்கரை நடத்த கிளாஸ் பாத்தீங்களா அதான் மாஸ்டர் கிளாஸ் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு எனக்கு அவ்வளவு பேர் பேசுறாங்க திருமாவளவன் அவர்கள் இவ்வளவு சிறப்பாக பேசுவாரும் நான் கேட்டதே இல்ல நான் பார்த்ததே இல்ல அப்படி நான் சொன்னேன் எப்படா அவருக்கு பொதுவுல மேடை கொடுத்தீங்க எப்படா அவர் பேசுறதை கேட்டீங்க கேட்டால்தான் தெரியும் அவர் எப்படி பேசுவாரு